சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுக்க போகிறதா பட்ஜெட்டை வெளியாகிருக்கு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன தகவல் அப்படின்னு கூடுதலாக இலவச மின்சாரத்தை வந்து நம்ம பெறுறது, இதுக்கு ஏதாச்சும் நம்ம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணுமா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படி,
நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த மாதம் பட்ஜெட் தாக்கல் வந்து செய்யப்பட்டார் அப்படின்றது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த 10 அறிவிப்புகளில் ஒரு அறிவிப்பாக தான் பார்த்தீங்கன்னா இந்த 300 யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இடைக்கால பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. மக்களவையில் 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டிற்கான மத்திய இடைக்கால பட்ஜெட்டை நிதியமைச்சர் சீதாராமன் தாக்கல் செய்தார். இதில் பிரதான் மந்திரி சூர்யோதயா யோஜனா என்ற திட்டம் குறித்தும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருந்தார். அதில் 1 கோடி வீடுகளில் சூரிய ஒளி மூலம் மின்சார திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் 15,000 முதல் 18,000 வரை சேமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரி சூரியோதயா யோஜனா திட்டம் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள் 1 கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின்சார திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
இதன் மூலம் வீட்டின் மேற்கூரையில் சோலார் அமைத்தால் 300 யூனிட் மின்சாரம் ஒவ்வொரு மாதமும் இலவசமாக வழங்கப்படும்.
ஒருவேளை ஏற்கனவே வீடுகளின் மேற்கூரையில் சூரிய ஒளி தகடுகள் பொருத்தப்பட்டிருந்தால் அது பிரதமரின் சூரியோதயா யோஜனா திட்டத்தின் கீழ் புதிய வழிமுறைகளுடன் மெருகேற்றப்படும் எனவும் தெரிவித்திருந்தார் நிர்மலா சீதாராமன். கடந்த 22ஆம் தேதி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்ததும் அயோத்தியிலிருந்து டெல்லி திரும்பிய பிரதமர் நரேந்திர மோடி 1 கோடி வீடுகளில் சூரிய ஒளி திட்டம் குறித்து அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் யார் வீட்டிலெல்லாம் வந்துட்டு இந்த சூரிய ஒளி தகடுகள் வந்து பொருத்தப்பட்டிருக்கோ அவங்களுக்கு 300 யூனிட் வரை இலவச மின்சாரம் கொடுக்க போகிறதாகவும்,
அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து யாராச்சும் சூரிய ஒளி தகடுகள் போட்டிருந்தா அவங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக மெருகேற்றப்பட்டு அவர்களுக்கு இந்த 300 யூனிட் மாதம் மாதம் வந்து இலவச மின்சாரம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இது மட்டுமே இல்லாமல் 1 கோடி வீடுகளுக்கு வந்து அவங்களே சூரிய ஒளி தகடுகள் போட்டு அது மூலமாக 300 யூனிட் இலவச மின்சாரம் ஒவ்வொரு வீட்டுக்குமே கொடுக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ மக்களே, இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள் இந்த திட்டத்தை போட்டு. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.